புதுப்பேட்டை அப்படிங்கிற ஒரு படத்தில் ஒரு சைடு கேரக்டராக நின்று இன்றைக்கி பேட்டை வரைக்கும், புதுப்பேட்டையிலேருந்து பேட்டை வரைக்கும் விஸ்வரூபம் எடுத்திருக்கிற நம்ம விஜய் சேதுபதிக்கு இன்றைக்கி பிறந்த நாள். அந்த வாழ்த்துக்களை சொல்லிவிட்டு இந்த வீடியோவை ஆரம்பிக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, பேட்டையில் விஜய் சேதுபதி, அதுதான் இந்த வீடியோவுடைய மெயின் கண்டென்ட்டு. அதுக்கு முன்னாடி விஜய் சேதுபதி கார்த்திக் சுப்பராஜை பற்றி கொஞ்சம் பார்ப்போம். அதாவது ஒரு தென்மேற்கு பருவக்காற்று அப்படிங்கிற ஒரு படம் விஜய் சேதுபதி ஹீரோவாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நடிச்சிருக்காரு. அந்த படம் ரிலீஸே ஆகலை. அதற்கு முன்னாடியே ஒரு நாள் முன்னாடி கார்த்திக் சுப்பராஜ் ட்விட்டு ஒன்று போடுறாரு. ஒரு சிறப்பான ஒரு தரமான ஒரு நடிகரை நாளை முதல் நாம் அடையாளம் கண்டு கொள்ளலாம், விஜய் சேதுபதி எனும் ஒரு நாயகன் நாளைக்கு வெள்ளித்திரைக்கு அறிமுகமாகிறார், அந்த மாதிரி ஒரு ட்விட் போடுறாரு. அன்றைக்கி அந்த ட்விட்டை யாருமே கண்டுட்டு இருக்க மாட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி விஜய் சேதுபதியும் யாருக்கும் தெரியாது, கார்த்திக் சுப்பராஜையும் தெரியாது. ஆனால் இன்னைக்கு அந்த ட்விட் வந்து ஒரு ட்ரெண்டிங் அளவில் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. ஏன்னா ரெண்டு பேருமே மிகப்பெரிய அளவில் இன்றைக்கி வளர்ந்துட்டாங்க. எப்படி இருந்தது இந்த வளர்ச்சி அப்படின்னு பார்க்கும்பொழுது, பீஸா கார்த்திக் சுப்பராஜோட முதல் படம், அதில் விஜய் சேதுபதி தான் ஹீரோ. அதற்கு பிறகு ஜிகர்தண்டா, அதுலேயும் விஜய் சேதுபதி பண்ணுவார். பாபி சிம்ஹா, இந்த கார்த்திக் சுப்பராஜ், பாபி சிம்ஹா, கருணாகரன், விஜய் சேதுபதி இவங்கெல்லாம் ஒரு கேங்காக இருந்து அந்த காலகட்டத்தில் நிறைய குறும்படங்கள்லாம் ஒர்க் பண்ணி அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் விஜய் சேதுபதி பார்த்தீங்கன்னா நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணும் சூதுகவும் அப்படின்னு சொல்லி கவனத்தை ஈர்த்தார். அதற்கப்புறம் சேதுபதி தர்மதுரைன்னு சொல்லிட்டு மக்கள் செல்வனா நமக்குள்ளே ஊடுருவி இன்னைக்கு பேட்டை மூலமாக நம்ம வீட்டு பிள்ளையாவே மாறியிருக்கார். நிறைய பேர் வந்து விமர்சனம் வைக்கிறாங்க. அவங்களாம் I think படம் பார்த்துருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். விஜய் சேதுபதி கேரக்டர் பற்றி பேட்டையில் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் வச்சுருந்துருக்காங்க. அது அவங்க படத்தை கண்டிப்பாக பார்த்துருக்க மாட்டாங்க. அதாவது இந்த ட்விட்டர்லேருந்து ஏன் கொண்டு வரேன் அப்படின்னா, ஒரு படம் நாயகன் அறிமுகமாவதற்கு முன்பாகவே ஒரு டைரக்டர் கார்த்திக் சுப்பராஜ் டைரக்டர் ஆகிறதுக்கு முன்னாடியே ஒரு ட்வீட் போடுறாரு அப்படின்னா இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒவ்வொருத்தவங்க வளர்ச்சியில் எவ்வளவு அக்கறை இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ட்வீட்லேருந்து வந்தேன். இந்த படம் பேட்டை விஜய் சேதுபதிக்கு மிக மிக ஒரு வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு தரமான படம். ஏன்னா இந்த படத்தில் விஜய் சேதுபதிக்கு சாங் எல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் இந்த படத்தை பேலன்ஸ் பண்ணி அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்கிறது இந்த விஜய் சேதுபதியுடைய கேரக்டர் தான். அதாவது ஒரு படத்தில் ஒரு கேரக்டருக்கு 2-3 கேரக்டர் நேம் வருதுனாலே அந்த கேரக்டர் ஏதோ ஒரு கவனத்தை ஈர்க்கிற கேரக்டர்னு தான் அர்த்தம். இதில் ஜித்து அப்படிங்கிற ஒரு கேரக்டர், சின்னா அப்படிங்கிற ஒரு பெயர், இந்த ரெண்டு பெயரை தாங்கி தான் இந்த விஜய் சேதுபதி கேரக்டர் மூவ் ஆகுது. இந்த விஜய் சேதுபதி கேரக்டரை வச்சு தான் படமும் டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டே இருக்குது. இன்னொன்று, இந்த மாதிரி ஒரு நடிப்பு, ஏன்னா இது தலைவரே வந்து ஆடியோ ஃபங்க்ஷன் அப்போ சொல்லிட்டாரு, விஜய் சேதுபதி ஒரு மகா நடிகன் அப்படின்னு சொல்லிட்டு. அதை இந்த படம் பார்க்குற எல்லாரும் ரொம்ப ஈஸி. ஏன்னா அந்த ஒரு 2-3 டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்குது. 2-3 டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு அப்படியே போய் பக்காவாக உட்காராரு. ஒரு கட்டத்தில் அவரை பார்க்கும்போது கோவம் வருது, ஒரு பக்கம் ஒரு கட்டத்தில் அவரை பார்க்கும்போது எது அந்த பாசம் வருது. அந்த மாதிரி ஒருத்தர் ஸ்க்ரீனில் பண்ண முடியும்னா அதுதான் மேஜிக். அதை பண்ணக்கூடிய ஆள் தான் நம்ம மக்கள் செல்வன் அப்படிங்கிறது ஒன்ஸ் அகைன் அவர் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அதற்கு அடுத்தது ஒரு படத்துடைய கிளைமேக்ஸ் விவாத பொருளாக மாறணும். இது நடந்திருக்குமா, அது நடந்திருக்குமா, இப்படி நடந்திருக்குமா, அப்படி நடந்திருக்குமான்னு ஒரு விவாத பொருளாக மாறுது அப்படின்னா அந்த படம் வந்து ஆடியன்ஸ் மத்தியில் உள்ளே நுழைஞ்சிடுச்சுன்னு அர்த்தம். அந்த மேஜிக்கும் இந்த பேட்டையில் நடந்திருக்கு. கிளைமேக்ஸு நம்ம கையில் விடுறாங்க. யார் நீங்கள் உங்களுக்கு எந்த மாதிரி கிளைமேக்ஸ் பிடிக்குமோ அதை செட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். ரொம்ப சூப்பரான கிளைமேக்ஸு அது. இது இந்த உணர்வுபூர்வமாக உணர்ந்தால் மட்டும்தான் அதை நம்ம ரசித்து பார்க்க முடியும். இன்னொன்று, விஜய் சேதுபதி வந்து இந்த பேட்டை படத்தில் நடிக்க கார்த்திக் சுப்புராஜ் நடிக்க வைக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு நான் நினச்சேன்னா, விஜய் சேதுபதிக்கு இன்றைக்கி தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு பெரிய வரவேற்பு இருக்குது. ஒரு நல்ல கேரக்டர் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் உருவாகி போச்சு. இவர் இப்போ உலக அளவில் தெரியப்படுத்தணும். விஜய் சேதுபதியை வச்சு இப்போ ஒரு படம் வந்து வேர்ல்டு வைடில் ரிலீஸ் பண்ணாலும் இந்த அளவு ரீச் வருமா அப்படிங்கிறது கார்த்திக் சுப்புராஜ் யோசித்து பேட்டை படத்தில் கொண்டு வந்து அழகான கேரக்டர் கொடுத்து, இதுதான் நான் சொன்னேன், ஒரு கேரக்டரை ரசிக்கவும் வைக்கணும், ஒரு கேரக்டரை என்னடா இது அப்படின்னு பேச ரெண்டு பேலன்ஸாக வச்சு இன்றைக்கி விஜய் சேதுபதியை உலகம் முழுவதும் அழகாக கொண்டு போய் சேர்த்துட்டாரு அவருடைய நண்பன் கார்த்திக் சுப்புராஜ். இதுதான் அவர் ஒரு நண்பனாக ஒரு நண்பனுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பரிசுன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த படத்தை பார்க்காம நிறைய பேர் வந்து விஜய் சேதுபதிக்கு இதில் முக்கியத்துவம் இல்லை அப்படி இப்படின்னு எழுதுனாங்க. ஆனால் அவங்களுக்கு யாருக்கும் விஜய் சேதுபதியோட முன்னேற்றத்தில் அக்கறை இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. கார்த்திக் சுப்புராஜ் மிக சரியாக மிக சிறப்பாக திட்டமிட்டு ரொம்ப அழகாக கொண்டு போய் அவருடைய நண்பர்களாகிய நம்ம யார் சேது பாபி சிம்காவையும் விஜய் சேதுபதியும் சூப்பராக இந்த படத்தில் யூஸ் பண்ணியிருக்காரு அப்படி தான் சொல்ல தோணுது. இப்போ நம்ம கார்த்திக் சுப்புராஜ் கேட்டுக்கிட்டதுனால தான் நிறைய வியூவர்ஸ் வந்து ரிவ்யூவர்ஸ் வந்து இந்த படத்துடைய ட்விஸ்டெல்லாம் எதுவும் சொல்லவே இல்லை. நானும் இப்போ அந்த ட்விஸ்ட்டு சொல்லலை, பட் அந்த ட்விஸ்ட்டுங்கிறது தான் இந்த படத்துக்கு ஹைலைட்ஸு, ரொம்ப என்ஜாயான ஒரு மொமெண்ட்டு. இனி நம்ம இந்த படத்துக்கு தோள் கொடுத்த ஒவ்வொரு நடிகர்களை பற்றி தொடர்ந்து பார்ப்போம். சசிகுமார், சிம்ரன், பாபி சிம்ஹா, அதை விட முனிஷ்காந்த், ஒவ்வொருத்தவங்களை பற்றி அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த படம் விஜய் சேதுபதி கேரியரில் தரமான சம்பவம். மீண்டும் ஒரு முறை அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Good Heart Good Health support பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.